வணக்கம் friends, welcome to my channel. இன்று 25.11.2025 செவ்வாய்க்கிழமை, உத்ராடம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். பல நாள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்ததாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாக இருந்த பொருளாதார பிரச்சனை முற்றிலும் நீங்க பெறுவதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று நாள் முழுவதுமே குழப்பமும் தவிப்பும் நிறைந்ததாகவே இருக்கும். ஒரு முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதோடு வந்துவிட்ட ஒரு பிரச்சனையை சமாளிப்பதிலே நாள் முழுவதும் சென்று விடுவதால் நிதானமாக இருப்பதோடு தெய்வ வழிபாடு செய்வதால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாளாக இருந்த கடன் பிரச்சனைகள் விலகுவதோடு குடும்பத்திலும் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக தொழிலில் இருந்த பிரச்சனைகளும் விலகுவதால் நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று குழந்தைகள் வழியிலும் முன்னேற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறுவதால் எந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவது நன்மை பெற்றுத்தரும். இன்று மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதும் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்வதும் நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். காலையிலிருந்து உங்களை சுற்றி நடக்கும் சம்பவங்கள் மனநிறைவும் மகிழ்ச்சியும் தருவதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த உடல் நல பிரச்சனைகள் முற்றிலும் நீங்க பெறுவதோடு பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். பல நாள் உங்களை குறை கூறியவர்கள் கூட இன்று நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று பொருளாதாரத்திலும் நல்ல வளர்ச்சியை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா.
மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறுவதால் எந்த ஒரு வேலையை செய்வதற்கு முன்பும் வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆலோசனைப்படி செய்வதும் அத்தியாவசிய பணிகளை மட்டும் இன்று செயல்படுத்துவது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். கடந்த சில நாட்களாக இருந்த குழப்பத்திற்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு இன்று குடும்பத்திலும் ஒற்றுமையான சூழ்நிலையை நிலவுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையை செய்வதற்கு முன்பும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்வது நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.